எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு வகுப்பை இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு இந்த வகுப்பை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் உள்ளாகி இருக்கிறோம் என்று நினைப்பது உண்மையிலே மிகுந்த வேதனையை தருகிறது. தமிழன் என்றால் பெருமை மிக்கவன், தமிழன் என்றால் யாரையும் சுடுசொல் சொல்லாதவன், தமிழன் என்றால் எல்லோரையும் மதிப்பவன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாநிலத்தை சேர்ந்த நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ந்து வட மாநிலத்தவர்களை, குறிப்பாக பீகார் மக்களை இழித்தும் பழித்தும் அவதூறு செய்தும் தரம் தாழ்த்தி பேசியும் கடந்த 4.5 வருடங்களாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு மிகப்பெரிய பட்டியலே போடலாம். தயாநிதி மாறன், பீகார்லாம் யார் தெரியுமா? சாலை போடுபவர்கள், கட்டிடம் கட்டுபவர்கள், அது கூட பரவாயில்ல. அவர் சொல்றார் அடுத்து கக்கூசு கிளீன் பண்றவங்க, டாய்லெட்டை கிளீன் பண்றவங்க, கக்கூசை கிளீன் பண்றவங்க, இப்படி பேசுறாரு தயாநிதி மாறன். அவர் ஒரு மக்களவை உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர். KN Nehru, அதே மாதிரி முன்னாள் MP Senthilkumar, RS Bharathi, தொடர்ந்து அன்பரசு, இப்படி தொடர்ந்து பார்த்தோம் என்றால் திமுகவை சேர்ந்தவர்கள் பீகார்காரன்லாம் பானிபூரி விற்கிறவன், பீகார்காரனுக்கு மூளையே கிடையாது. இன்னும் ஒருபடி மேலே போய் நம்முடைய முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் என்னன்னா, அவங்கெல்லாம் மேனுவல் லேபரர்ஸ், கூலி தொழிலாளிகள், பீகார் மக்கள் படிப்பறிவில்லாதவர்கள், அன்எஜுகேட்டட், அவங்களுக்கு மூளை கிடையாது, அறிவு கிடையாது, இன்னும் என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ. குறிப்பாக நம்முடைய ஆளுநர் ரவி அவர்கள் பீகாரிலிருந்து வந்திருக்கிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக அந்த பீகார் மாநிலத்தவர்களை மிக மோசமாக கடந்த 4 வருடங்களாக எப்படியெல்லாம் ஒரு மொழியை இகழக்கூடாதோ, எப்படியெல்லாம் ஒரு மாநில மக்களை மிக மோசமாக பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் மிக மோசமாக, இத்தனைக்கும் அவர்கள் நம்முடைய மாநிலத்தினுடைய கட்டமைப்பு பணிகளில் மிக சிறந்த அவர்களுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் கட்டிட வேலைகளில், ஹோட்டல்களில், இன்னைக்கு சாலை போடுவதிலிருந்து ஏன் விவசாய தொழில் பார்ப்பது வரையிலும் இன்னைக்கு வட மாநில மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து அவர்களை இழித்தும் பழித்தும் கேலி செய்தும் கிண்டல் செய்தும் பேசிவிட்டு பிரதமர் அவர்கள் பீகாரில் நேற்றைய முன்தினம் பேசும் பொழுது தமிழ்நாட்டில் திமுகவினர் பீகார் மக்களை, உழைக்கும் மக்களை அவமானப்படுத்துகின்றனர் என்கின்ற ஒரு உண்மையை அவர்கள் சொன்னதை நாடகமாடி திரித்து பசப்பு வார்த்தை பேசி அதை திசை திருப்பி ஏதோ தமிழர்களுக்கும் பீகாரிகளுக்கும் மனக்கசப்பை உண்டு செய்கிறார், வன்முறையை தூண்டுகிறார் என்றெல்லாம் முதலமைச்சர் பேசியிருப்பது உண்மையிலேயே கேலி கூத்தாக இருக்கிறது. இந்த இன்றைய தினம் நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டு உங்களிடம் பேசுவதற்கு மிக முக்கிய காரணமே, ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் தன்னுடைய மந்திரிகளை, அமைச்சர்களை, தன்னுடைய நிர்வாகிகளை, பாராளுமன்ற உறுப்பினர்களை அன்றைய தினமே அழைத்து இப்படியெல்லாம் இன்னொரு மாநில மக்களை பேசக்கூடாது, இன்னொரு மொழியை அவதூறு செய்யக்கூடாது, டாய்லெட்டு கிளீன் பண்ணுறவங்களாம் ஹிந்தி பேசுகிறான், இப்படிலாம் பேசுவாங்க. இப்படியெல்லாம் அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை இனிமேல் இது போன்று பேசக்கூடாது என்று சொல்ல வேண்டிய ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் சிறிதளவு கூட கண்ணியம் இல்லாமல் நடந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை கண்டிக்க துப்பில்லாத ஒரு திராவிட மாடல் திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்வது கேலி கூத்தா இல்லையா என்பதுதான் கேள்வி.
கொஞ்சமா நஞ்சமா தொடர்ந்து வடமாநில மக்களை பானிபூரி விற்கிறவன், பேல்பூரி விற்கிறவன், இவங்களுக்கு வேற வழி கிடையாது. இவ்வளவு மோசமாக அந்த இடத்துல ராஷ்டிரிய ஜனதா தளத்துடனும் காங்கிரஸ் கட்சியினுடனும் கூட்டணி வைத்துக் கொண்டு இண்டி கூட்டணி அங்கே போட்டியிடுகிறது. அந்த தேர்தல் பரப்புரையில் நடந்த விஷயத்தை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி இந்த நாட்டினுடைய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு இடையூறாக இருக்கிறது, எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மொழிக்கு எதிராக, மாநிலங்களுக்கு எதிராக தரக்குறைவான முறையில் பேசுறாங்க என்பதை மிக தெளிவாக பிரதமர் எடுத்துரைத்தார். ஆனால் அதை மடைமாற்றுகிற வழியில, திசை திருப்பும் நோக்கில இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பேசியிருப்பது உண்மையிலேயே கண்டிக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சருக்கு பீகார் மக்கள் மீது மரியாதை இருந்தால், நேற்று அவர் செய்த ஒரு பதிவின் அடிப்படையில் நான் பேசுறேன், உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை இருந்தால், பீகார் மக்களின் மீது மரியாதை இருந்தால், உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் என்னென்ன தேதியில எந்தெந்த வருடம் எந்த மாதம் என்னென்ன பேசினார்கள் என்பதை நேற்று என்னுடைய பதிவில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். தயாநிதி மாறனில் துவங்கி KN Nehru, Ponmudi, அத்தனை பேரும், RS Bharathi, இவர்களெல்லாம் பேசியது தவறு, அதை கண்டிக்காதது அதைவிட பெரிய தவறு, என்னுடைய தவறு என்று சொல்லி பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். வருத்தம் தெரிவிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் பீகார் மக்களை இழிவுபடுத்தி விட்டது, பீகார் மக்கள் பேசும் மொழியினை அவமானப்படுத்தி விட்டது, நான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன், இனிமேல் அது போன்று திமுகவினர் செய்ய மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்பாரா மு.க. ஸ்டாலின் அவர்கள்? ஏன்னா இதுதான் சரியான நேரம். எப்படி ஒரு பிரதமரை அவர் திமுகன்னு சொல்றாரு தெளிவா. ஐயோ தமிழர்களை சொல்ற, திமுகனா எப்படி தமிழர் ஆவாங்க? அப்போ நாங்கள்லாம் யாரு, நீங்கள்லாம் யாரு? நான் கூட தமிழன் தான். திருநெல்வேலி மாவட்டம் மேல நீலிதிநல்லூர் என்னுடைய சொந்த ஊர், பூர்வீகம். நான் கூட தமிழன் தான். இதோ இங்கே இருக்கிற இவரும் தமிழன் தான், டால்பின் ஸ்ரீதரும் தமிழன் தான், எல்லாரும் தமிழன் தான். நீங்கள் உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் தமிழர்கள் தான். எல்லாரும் திமுக காரங்க ஆகிடுவாங்களா? என்னங்க இது? திமுகவை சொன்னால் தமிழர்களை சொல்லிவிட்டார்களேன்றது என்ன மாதிரியான ஒரு நியாயம்? எந்த ஒரு உண்மையான அறிவுள்ள, ஆற்றல் உள்ள, புத்தி கூர்மை உள்ள, சிந்தனையுள்ள ஒரு தமிழனாவது இன்னொரு மொழியை கேவலமாக பேசுவார்களா? பானிபூரி விற்கிறவன், கக்கூஸ் கழுவுறவன், இதை விட ஒரு மோசடி நாடகம் வேறு ஏதாவது உண்டான்னு யோசனை பண்ணுங்க. ஏன் இதை இன்று நாம் சொல்கிறோம் என்றால், எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்று வேலைகளை இரட்டை வேடம் போட்டு செய்து கொண்டிருக்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் இல்லை. இன்னைக்கு வலைதளங்களில், சமூக வலைதளங்களில் கிட்டத்தட்ட ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. எப்படியெல்லாம் பீகார் மக்களை திமுகவினர் பேசினார்கள், எவ்வளவு மோசமாக பேசினாங்கன்னுட்டு. சரி, இது எதுக்காக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு இந்த மொழி பிரச்சனையை கொண்டு வராருன்னா, இது புதுசா இல்லை. எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் மொழி ரீதியாக அவர்கள் நாடகமாடுவார்கள். மொழி ரீதியாக, மாநில ரீதியாக, மாநில உரிமைகள் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய மோசடி நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். அப்போ நேற்று எதுக்குங்க பண்ணாங்க, என்னங்க பிரச்சனைன்னு கேட்கலாம். இரண்டு விஷயங்கள். ஒன்று, இடி அமலாக்கத்துறை 888 கோடி ரூபாய் ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இவ்வளவு பேர், இத்தனை பேர் காசு கொடுத்துருக்குறாங்க, இத்தனை பேர் காசு வாங்கியிருக்கிறாங்க, வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணிட்டாரு KN Nehru. தெளிவா ஆதாரத்துடன் கொடுத்திருக்கிறது. அதே போல ஆற்று மணல் ஊழல், அந்த ஊழல்ல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, என்ன ஏது முழு டீட்டெயிலையும் அமலாக்கத்துறை கொடுத்து முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னது
RS Bharathi.
முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் என்று மிக தெளிவாக அமலாக்கத்துறை சொல்லி, நேற்றைய தினம் கோர்ட்டில் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் போய் சொல்றாரு, நாங்கள் என்ன போஸ்ட் ஆஃபீஸா அப்படின்னு கேட்குறாரு, நாங்கள் என்ன தபால் நிலையமா? இது ஒரு கேள்வியா? ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. பிரதமர் பேசியதற்கு ட்விட்டரில் பதிவு செய்யக்கூடிய, எக்ஸ் தளத்தில் பதிவு செய்யக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமலாக்கத்துறை ஆதாரபூர்வமாக அமலாக்கத்துறை கொடுத்த ஆதாரங்களை, அந்த ஆவணங்கள் மீது அது குறித்து ஏதேனும் பதில் கூறியிருக்கிறாரான்னா இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 நிமிஷத்தில் போய் மண் அள்ளிக்கிங்கன்னு செந்தில் பாலாஜி கரூரில் பேசினார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால். இன்னைக்கு அது நடந்து போச்சு. இதில் அத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது இந்த மணல் விவகாரத்தில். அதை ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் நாங்கள் என்ன போஸ்ட் ஆஃபீஸான்னு கோர்ட்டிலேயே போய் தைரியமாக கேட்குறாங்க. அதே போல் எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆரில் மிக தீவிரமாக தேர்தல் ஆணையம் கள்ள வாக்காளர் பட்டியலை நீக்க வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த திருத்தத்தில், தீவிர திருத்தத்தில் முதல் கட்டம் பீகாரில் கடந்த 4 மாதங்களாக நடைபெற்று கொண்டிருந்த எஸ்ஐஆர் அது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. குய்யோ முறையோன்னு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள், ராஷ்டிரிய ஜனதாதள் ஆகட்டும் அல்லது காங்கிரஸ் ஆகட்டும், அத்தனை பேரும் ஏதோ ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்கப் போகிறது, தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய தவறிழைக்கப் போகிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த எஸ்ஐஆர்னுடைய பீகார் முதல் கட்டத்தில் எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, எந்த விதமான முறையீடும் இல்லை. அதாவது எந்த கட்சியுமே எதிர்க்கவில்லை. எஸ்ஐஆர்ல என்ன சொல்றாங்க? யார் யாருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன, யார் யாருடைய பெயர்கள் இருமுறை சேர்க்கப்பட்டிருக்கின்றன அல்லது பலமுறை இருக்கின்றன, இறந்தவர்களுடைய பெயர்கள் இருக்கிறதா இல்லையா, இருந்தால் நீக்க வேண்டும், இருப்பவர்களுடைய பெயர்கள் இறந்துவிட்டதாக நினைத்து நீக்கப்பட்டனவா இல்லையா அப்படின்னா அதை சேர்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு சரிபார்ப்பு மற்றும் தெளிவான நேர்மையான அற்புதமான ஒரு நடைமுறையை கடைபிடித்து மிக சிறப்பான முறையில் அதை செய்து கொண்டிருக்கிறார். எப்படி செய்கிறாங்க? தேர்தல் ஆணையத்தில் எங்கிருந்து வானத்திலிருந்து வந்தால் குதிக்கிறாங்க? இல்லை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை வைத்துக்கொண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய தேர்தல் முகவர்களை அவர்களுடைய முன்னிலையில் அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் எல்லாமே நடக்குது. அப்படிதான் பீகாரில் நடந்துச்சு. ஆனால் யாருமே எழுத்துப்பூர்வமாக எந்த புகாரையும் கொடுக்கல. இப்போ தமிழ்நாட்டிலையும் அப்படி தான் நடக்க போகுது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஏன் இன்னைக்கு திமுக இந்த எஸ்ஐஆருக்கு இந்த குதி குதிக்கிறாங்கன்னா, எதுக்காக இவ்வளோ அவங்க எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, திமுக எனக்கு சந்தேகம் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் கள்ளத்தனமாக ஏற்கனவே பல வாக்காளர்களை அவர்களுடைய ஆதரவாளர்களை போலியாக இணைத்திருக்கிறார்கள் வாக்காளர் பட்டியலில். அதை சரி செய்வதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆர்னு திமுகவிற்கு தெரியும். எல்லாத்தையோட ஒருத்தர் இருக்கிறார், நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம். அவர் என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் இன்னைக்கு, நாராயணன் திருப்பதி அவர்களே, எஸ்ஐஆர் வந்து கோர்ட்டில் எஸ்ஐஆர் விஷயம் விவகாரம் இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். நீட்டு தேர்வு கூட தான் கோர்ட்டில் இருக்குது, எதுக்காக நீங்கள் நீட்டு தேர்வு வேணான்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு தேவை என்றால் நீதிமன்றத்தை நாடுவீர்கள், உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு தேவைன்னா உச்ச நீதிமன்றத்தில் உங்களுக்காக வாதாடியவர்களை அழைத்து பாராட்டு விழா நடத்துவீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் உச்ச நீதிமன்றமா அல்லது உச்ச குடிமை மன்றமா அப்படின்னு கி வீரமணியை வச்சு விடுதலையில் எழுதுவீங்க. இதுதான் நடக்குது. இந்த இரண்டு விவகாரங்கள்ல அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிறது. உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பதில் என்னவாக இருந்திருக்க வேண்டும்? அமலாக்கத்துறை இப்படி சொல்லி இருக்கிறது, உறுதியாக நாங்கள் இதை வழக்கு பதிவு செய்து விசாரிப்போம்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர் அதை விட்டுவிட்டு வேற எதையோ எழுதி கொண்டிருக்கிறார். அவ்வளவு மணல் கொள்ளை முழுக்க முழுக்க சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய விவகாரம். அதே மாதிரி தான் அந்த ராம்சார் விவகாரம். ராம்சார் விவகாரத்தில் அதில் ஒரு பொய், இது வந்து மார்ஷ் லேண்ட்ஸில் இல்லைன்னு, மார்ஷ் லேண்ட்ஸில் இருக்குதுன்னு யாருமே சொல்ல.
ராம்சார் நிலத்தை, அதில் ராம்சார் குறியிட்ட நிலத்தில் இருக்குன்னு தான் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. யாரும் மறுக்கவில்லை அது பட்டா இடம்னு. ஆனால் அந்த பட்டா இடம் கூட ராம்சார் நிலத்தில் இருக்கிறதுனால கட்டிடம் கட்டக்கூடாது என்பது விதி. ஆனால் அதை மறைத்து, ஆனால் நேற்று என்ன ஆச்சு கோர்ட்டில்? உங்களுக்கு அரசாங்கம் நேற்றைய முன்தினம் மறுத்தது. ஆனால் அப்படி நீ உங்கள்கிட்ட உண்மை இருந்திருந்தால் நீதிமன்றம் ஏன் தடை விதிக்க வேண்டும்? நேற்று தடை விதித்திருக்கிறது. RS Bharathi சொல்றாரு, பிரிட்டிஷ் ஆட்சியோட இது மோசம்னு சொல்றது யாரு? நீதி கட்சி என்கிற கட்சியை வைத்துக்கொண்டு இந்தியாவை தயவு செய்து பிரிட்டிஷ் தான் ஆள வேண்டும் என்று சொன்ன நீதி கட்சி, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடாதீங்க, நீங்க தான் வெள்ளைக்காரங்க தான் இங்க ஆளணும், எங்களுக்கு நாங்கள் இந்தியாவோடு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன நீதி கட்சி, அதாவது திமுக. நான் ஏன் திமுகன்னு சொல்றேன்னா, இப்படி சொன்னது நாங்கள் நீதி கட்சியினுடைய நீட்சி தான் நாங்கள்னு சொன்ன மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதனால பிரிட்டிஷ்காரர்களுடைய ஏவலாளிகளாக இருந்த இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று சொன்னால், தொடர்ந்து இந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக பேசுவதுதான் திமுகவினுடைய வாடிக்கையாக இருக்கிறது. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 3-4 விஷயங்கள்ல இந்த நீதிமன்றம் அமலாக்கத்துறை கொடுத்த 2 விஷயங்கள், மணல் கொள்ளை, அதே போல இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல், இதை நீங்கள் வெளிக்கொண்டு வர முடியாமல் விவசாயிகளுடைய கொள்முதல் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாத ஒரு அரசாங்கம் வேண்டுமென்றே பல பிரச்சனைகளுக்குள்ள மூழ்கி இருக்கக்கூடிய 2000 கோடி ரூபாய்க்கு ராம்சார் நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் திடீரென்று ஐயோ பிரதமர் தமிழர்களை சொல்லிவிட்டார் அப்படின்னு திமுகவை சொன்னா தமிழர்களை சொல்லிவிட்டார் என்று பொங்கி எழுவது என்பது உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியது நாம் தான். தமிழகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் வந்துவிட்டாரே என்றுதான் நாம் வருத்தப்படுகிறோம். ஆனாலும் நேற்று உண்மையிலேயே பீகார் மக்களுக்காக வருத்தப்படுவது போன்று ஒரு தொனியில முதலமைச்சர் பேசியிருக்கிறார். அதனால மீடியாவில் எல்லாருக்குமே தெரியும், தட்டினா கூகுளில் தட்டினா எல்லா மீடியா வந்துடும். பாலிமர்லேருந்து புதிய தலைமுறையிலேருந்து தந்தியிலேருந்து எல்லாமே வந்துடும்.
எல்லாத்துலையும் இருக்குது. பீகாரிகளை பற்றி திமுக காரங்க பேசுனது அத்தனையும் வந்துடும். அதையெல்லாம் மறுபடியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்து அதை கேட்டு, என்னுடைய கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி பேசியது வருந்தத்தக்கது, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு பீகார் மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுக்காகத்தான் இந்த பிரஸ் மீட்டு. நன்றி. உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் கேள்வி. அவ்வளோதானா?
சார், இந்த ஊழல் எல்லாம் திசை திருப்பணும் தான் பீகார் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக உறுதியா. நான் தான் சொன்னல, ஒன்று பள்ளிக்கரணை, அது ஒரு பிளேட்டன்டான ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு. அதே மாதிரி இந்த ஆற்று மணல் கொள்ளை, அதே போல இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த மிகப்பெரிய மோசடி, இது எல்லாவற்றையுமே அது குறித்து ஏன் முதலமைச்சர் வாய் திறக்க மறுக்கிறார்? அதான் நம்ம பேசுகிறோம். இந்த மூன்று விஷயங்களை நாம் தெளிவாக சொல்கிறோம், இந்த மாதிரி இருக்குதுன்னு. அதே மாதிரி நெல் கொள்முதலில் என்ன ஒரு அநியாயம் நடக்குது. ஒரு பக்கம் குடிமக்கள் ஒரு பாட்டில் வாங்கினா 10 ரூபாய் லஞ்சம், அதே குடிமக்கள் நெல் மூட்டையை கொடுத்தா 40 ரூபாய் லஞ்சம், பாட்டிலுக்கு 10 ரூபாய், மூட்டைக்கு 40 ரூபான்னு இப்படி தொடர்ந்து இவ்வளவு பெரிய ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் வாகனங்களில் நம்மளால் செல்ல முடியல, அந்த அளவிற்கு மிக மோசமான சாலைகள், தரமற்ற சாலைகள். ஆனால் எத்தனை ஆயிரம் கோடி செலவு செய்ததாக கணக்கு காண்பித்திருக்கிறார்கள் பாருங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு இவ்வளவு மோசமாக ஒரு நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்காக மொழி ரீதியாக எப்பொழுதுமே திமுகவுடைய பழக்கமே இந்த தேசத்திற்கு எதிராக, ஒருமைப்பாட்டிற்கு எதிராக மொழி ரீதியாக மாநில உரிமைகள் ரீதியான பிரச்சனையை கிளப்புவதுதான். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் திராவிட மாடல். அதனால முதலமைச்சர் பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறதா பிஜேபியினுடைய கோரிக்கை.
சார், இந்த எஸ்ஐஆர் விவகாரம் பீகார்ல முதலமைச்சர் முதல் கட்டமா இது தொடர்பா நாளைக்கு வந்து சிஎம் வந்து அனைத்து கட்சி கூட்டம் அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுல பாஜக சார்பில் நீங்க வந்து
அவசியம் இல்லையாங்க. எதற்காக இப்போ எஸ்ஐஆர் அனௌன்ஸ் பண்றாங்கன்னு உடனேயே முதல்ல கூட்டம் போட்டது யார் தெரியுமா? திமுக தான். எங்க போட்டாங்க? மகாபலிபுரத்தில்.
போட்டு நீங்கள் அதில் என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் வேணான்றாங்க, இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இது தேவையற்ற ஒரு கூட்டம் என்பது தான் நம்முடைய கருத்து.
நான் 2026ல அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், அதனால தான் திமுக அதை எதிர்க்குதுன்னு சொல்லி எடப்பாடி கருத்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, இது உலகறிந்த விஷயம்தானே. தேசிய ஜனநாயக கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும் வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்குமே தேவையே இல்லை. அந்த அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சி மிக மோசமான ஆட்சியாக, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பு, பாலியல் வன்கொடுமைகள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அந்தந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய ஆசிரியர்களினாலேயே பாலியல் வன்கொடுமை என்பது போன்ற பல்வேறு துயர கோர கொடூர சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அரசினுடைய நிர்வாகமின்மைதான். அதனால் உறுதியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது சரி.
அதே மாதிரி இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். அது தொடர்பா வந்து பாஜக சிபிஐ விசாரணை கோருதுன்னு சொல்லி இன்னைக்கு முதலமைச்சர் கேள்வி கொடுத்திருக்காரு. அது தொடர்பா எப்படி?
சார், முதல்ல இவங்க வந்து ஒரு நல்ல முதலமைச்சருக்கு, பொறுப்பான முதலமைச்சருக்கு என்ன அழகு? ஒரு குற்றச்சாட்டு வருது, யாருக்கிட்ட இருந்து வருது? மத்திய அமலாக்கத்துறை ஆதாரத்தோடு குற்றச்சாட்டை வந்து சும்மா சொல்ல, பிரைமா ஃபேசி முகாந்திரத்தோடு ஆதாரத்தோடு கொடுக்கிறது. வழக்கு பதிய வேண்டுமா வேண்டாமா, இவ்வளவுதான் விஷயம். வழக்கு இவங்க பதியணும். பதியவில்லை என்று சொன்னால் அதன் பிற்பாடு எப்படி சிபிஐயை விசாரணையை நாம் கேட்பது என்பதையெல்லாம் நாம் பிற்பாடு பார்ப்போம். இப்போ வந்து அமலாக்கத்துறை கடிதம் கொடுத்திருக்கிறது. நீதிமன்றத்தை கூட இந்த மணல் கொள்ளையில் நீதிமன்றத்தை கூட அணுகி இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் போய் தான் இவங்க இப்படி பேசுகிறாங்க, நாங்கள் என்ன போஸ்ட் ஆஃபீஸார்? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, அவலமான ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் உறுதியாக இது அனைத்துக்குமே இன்க்ளூடிங் எல்லா விஷயத்துக்கும் சிபிஐ விசாரணை தான் தீர்வு. இனிமேல் இந்த காவல்துறையை நம்பி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதை நாம் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
டாஸ்மாக் ஊழல்ல ஒரே நாள் வந்து பாஜக வந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்துனாங்க அரசாங்கத்தை எதிர்த்து. இப்போ 888 கோடி ஊழல்னு சொல்றாங்க. ஸோ டெல்லியில அங்க ஆளுங்கட்சியா இருக்கிற பாஜக இங்க தமிழ்நாட்டுல பண்ணுவாங்களா சார்?
தினந்தோறும் இந்த ஆட்சியில் வந்து ஊழலை தவிர வேறு எதனா நடக்குதான்னு சொல்லுங்கள். இந்த ஆட்சியில் வெறும் ஊழல் மட்டும்தான் நடக்குது. தினந்தோறும் அதை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது 888 கோடின்றது ஒரு பீனட்டு மாதிரி, அது சாதாரண ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்குது திமுகவினுடைய 888 கோடின்றது இப்போ நமக்கு பெருசு, ஆனால் திமுகவுக்கு ரொம்ப சின்னது. நீங்கள் இந்த மணல் கொள்ளை எடுத்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி 10 மடங்கு 100 மடங்கு இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் இவங்க 40 ரூபா 40 ரூபா நீங்கள் அந்த மூட்டையில் அதை நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், எத்தனை 40 ரூபான்ட்டு பல நூறு கோடி வரும், பல ஆயிரம் கோடி வரும். 10 ரூபா 10 ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு கணக்கு போட்டாலே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ 30 கோடி, ஒரு மாதத்துக்கு 900 கோடி, ஒரு வருஷத்துக்கு 10,000 கோடி. அதனால் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இதுதான் திமுக ஆட்சி. தினந்தோறும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். உறுதியாக பாஜக போராடும். நன்றி.